ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம சாய் சத் சரிதம்ல 38வது அத்தியாயம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாபா அவருடைய தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அவரு மற்றவங்களுக்காக தானே வாழ்ந்தாரு. அதனால பசிக்கிற நேரத்துக்கு ஏதாவது ஒரு வீட்டு வாசல்ல போய் நிப்பாரு. அவங்க பாபாவுக்கு உணவு தருவாங்க. அந்த உணவை தான் சாப்பிடுறதுக்கு முன்னாடி தன்னை சுத்தி இருக்கிற பக்தர்கள் அல்லது நாய், பூனை, கோழி குஞ்சு, கோழிகள் இதற்கெல்லாம் கொடுத்துட்டு மொத்தத்துல தானம் பண்ணுவாரு. தானம் பண்ணிட்ட பிறகு தான் சாப்பிடுவது. இதுதான் பாபாவினுடைய பழக்கம். இப்படி பாபா மற்றவர்களுக்காகவே வாழ்ந்தவர். அந்த நேரம் போக மற்ற நேரத்துல நிறைய விஷயங்கள் பக்தர்களுக்கு சொல்லுவாரு. கதைகளோ ஆன்மீக தகவல்களோ சின்ன சின்ன விஷயங்கள் எதுவோ அவருக்கு என்ன தோணுதோ சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதே போல துன்பம்னு பாபாவை தேடி யார் வந்தாலுமே அவங்களுக்கு நல்ல ஒரு வார்த்தையை சொல்லி உதியை தருவாரு. அந்த உதி அப்படிங்கிறது எல்லா நல்ல விஷயங்களையும் தன்னுள் அடக்கி இருந்த ஒரு மருந்தாக இருந்தது. அதனால அந்த உதியை யார் பயன்படுத்தினாலுமே அவங்களுக்கு உடனடியாக மன நிம்மதி கிடைச்சது. இப்படி செய்யப்பட்ட ஒரு விஷயம் பாபாவை நிறைய பேருக்கு தெரிய வச்சது. அதாவது பாபா நிறைய அற்புதங்கள் நிறைந்தவர். அவர் கைப்பட்டு வரும் பிரசாதம் எல்லாமே நமக்கு நல்ல ஒரு நிம்மதியை தரக்கூடிய மருந்து அப்படின்னு உணர ஆரம்பிச்சாங்க. பாபா அவருக்கு தரக்கூடிய உணவுல ஒரே ஒரு உருண்டை, ஒரு சின்ன துண்டு நமக்கு கொடுத்தாலும் கூட அது நமக்குள் ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது அதை உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். இப்படி பாபா மற்றவங்களுக்காகவே வாழ்ந்ததால பாபாவினுடைய அந்த அற்புதங்கள் உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. இதை தெரிஞ்சுக்கிட்ட மற்ற பக்தர்கள், மற்ற மக்கள் பாபாவுக்கு உதவுறதுக்கு முன் வந்தாங்க. உதவி அப்படிங்கிறது பாபா எந்த காலத்திலேயும் ஏத்துக்கிறது கிடையாது. பாபாவுக்கு வரக்கூடிய பொருளாதாரம், பொருள் உதவி எதுவாக இருந்தாலும் பாபா கிட்ட ஒரு 2 ரூபாய் வருதுன்னா அந்த 2 ரூபாயை கூட மக்களுக்காகத்தான் அவர் செலவு பண்ணாரு, பக்தர்களுக்காகத்தான் செலவு பண்ணாரு, தன்னை நம்பி இருக்கின்ற ஜீவன்களுக்காகத்தான் அவர் செலவு பண்ணார். இப்படி பாபா மத்தவங்களுக்காகவே வாழ்ந்தார், மத்தவங்களுக்காகவே செலவு செய்தார், எல்லாமே மத்தவங்களுக்காகவே பாபா செய்றார் அப்படின்றத உணர்ந்த நிறைய மக்கள் என்ன பண்ணாங்கன்னா பாபாவிற்கு பொருளுதவி நிறைய செய்ய ஆரம்பிச்சாங்க.
அந்த பொருளுதவி அப்படிங்கிறது பாபா நிறைய பேருக்கு பசியை ஆற்றுகின்ற ஒரு விஷயமாக இருந்தது. அதாவது பாபாவுக்கு வருகின்ற அந்த பணத்தை மற்ற பக்தர்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் அன்னதானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாரு. அன்னதானம் கூட யாரோ செஞ்சதெல்லாம் கிடையாது, யாரோ சமையல் பண்ணி பாபா எடுத்து பரிமாறினதெல்லாம் கிடையாது. பாபாவே சமைச்சார். பெரிய ஹண்டா, முதலில் 50 பேருக்கு அப்படின்ற மாதிரி தொடங்கிய பாபாவின் இந்த சேவை அப்படின்றது பிறகு 100 ஆனது, அதற்கு பிறகு 500, 1000, இப்போ லட்சக்கணக்குல பாபாவினுடைய அந்த அன்னதானம் அப்படிங்கிறது பிரசாதமாக பல கோடி பக்தர்களுக்கு அருளப்படுது. இந்த ஒரு விஷயம், அதாவது பாபா தன் கையாலேயே சமைத்து பக்தர்களுக்கு பகிர ஆரம்பிச்சார். பக்தர்கள் பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்றத உணர்ந்ததால இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாரு. பாபா சமைக்கும் போது கரண்டியோ துடுப்போ எதுவுமே பயன்படுத்தியது கிடையாது. பாபாவினுடைய அந்த பக்தி, பாபா இறைவனை நம்பிய அந்த நம்பிக்கை, கொதிக்கின்ற அந்த உணவு பானையில அப்படியே கையை விட்டு கிளறி உணவு தயாராகிடுச்சா அப்படின்னு பார்க்கிற அளவுக்கு பாபாவினுடைய அந்த மனப்பக்குவம் இருந்தது. கொதிக்கின்ற அந்த உணவுல கையை வைக்கும் போது பாபாவினுடைய மனசிலும் சலனம் கிடையாது, பாபாவின் முகத்திலும் எந்த சலனமும் கிடையாது. இந்த ஒரு காட்சி தான் இப்ப கூட நிறைய உணவகங்களில பாபா பானைக்குள்ள கையை விட்டு அந்த உணவை பார்க்கிற அந்த காட்சியை வச்சிருப்பாங்க. இப்படி பாபாவுக்கு மற்றவர்களின் பசியை ஆற்றுவது அப்படின்றது பிடிச்ச விஷயமா இருந்தது. பாபாவுக்கு மட்டும் இல்லாம பாபாவை நாடி வருகின்ற யாராக இருந்தாலுமே பாபா அவர்களுக்கும் போதிப்பது இதுதான், அன்னதானம் செய்யுங்க, மற்றவர்களின் பசியை ஆற்றுங்க, இதுதான். இப்படி பாபாவினுடைய இந்த நல்ல குணங்களை நல்ல விஷயங்களை எல்லாம் கேள்விப்பட்ட ஒரு பக்தர் அவர் வந்து பாபா கிட்ட சரணடைகிறார். அதாவது, நான் இங்கேயே இருக்கேன் பாபா, நான் உங்களுக்காகவே சேவை செய்யணும்னு வந்துட்டேன், எனக்கு நீங்க தான் தேவை, எனக்கு இந்த மசூதி தான் வீடு அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட தங்க ஆரம்பிச்சாரு. பாபாவுக்கு யாரையுமே சோதிக்கக்கூடிய மனம் கிடையாது. பாபாவுக்கு தெரியும் இல்லையா, யாரு எந்த மாதிரியான மன நோக்கத்துல மனநிலையில நம்ம கிட்ட வந்திருக்காங்க அப்படின்றது பாபாவுக்கு தெரியும். ஒரு மனுஷன் கெட்ட எண்ணத்தோடவே வந்தாலும் பாபாவின் அந்த சிரித்த முகத்தை பார்க்கும் பொழுது கெட்ட எண்ணங்கள் எல்லாமே தவிடு பொடி ஆயிடும் இல்லையா? அந்த ஒரு மிகப்பெரிய சக்தி பாபா கிட்ட இருந்தது.
அதனால பாபா யார் வேணும்னாலும் மசூதிக்கு வரலாம் போகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சிருந்தார். ஆனாலும் தன்னை நாடி ஒரு பக்தர் வர்றாரு, அந்த பக்தரின் மனநிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல பாபா சில சமயங்கள்ல பல விளையாட்டுகளையும் செஞ்சிருக்காரு. அதாவது பாபாவை நாடி வந்த அந்த பக்தர் பிராமணர், அவர்கிட்ட ஒரு சில விஷயங்களை மசூதிக்காக செய்யணும் அப்படின்னு பாபா சொல்றாரு. பாபாவினுடைய மசூதியில் இருந்த எல்லாருமே எல்லா வேலைகளையுமே செய்யக்கூடியவங்க தான். இது என்னுடைய வேலை, அது உன்னுடைய வேலை அப்படின்றதெல்லாம் கிடையாது. யாருக்கு எந்தெந்த வேலை அப்போதைக்கு செய்யணும்னு இருக்கோ அந்த வேலையை செய்வாங்க. இதுல நான் இதான் செய்வேன், நீ அதான் செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு கண்டிஷனும் அங்க கிடையாது. அதனால எல்லாரும் எல்லா வேலையும் செஞ்சாங்க. பாபா இதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் செஞ்சவர் தான். ஆனா பாபாவினுடைய இந்த தொண்டை பார்த்த மற்ற பக்தர்கள் எல்லாம் பாபாவே செய்யும் போது நமக்கென்ன அப்படின்றதால பாபாவுக்கு ஒரு ஓய்வு கொடுத்து மத்தவங்க எல்லாம் அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. அதையும் பாபா பரிபூரணமா ஏத்துக்கிட்டாரு. இதற்கு பிறகு கொஞ்ச நாள்ல தான் அந்த பக்தர் வர்றாரு. அந்த பக்தர் ஒரு பிராமணர். அந்த பக்தரை அந்த பக்தரின் பக்தி தெரிஞ்சுக்கணும், மத்தவங்களுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு பாபா நினைக்கிறாரு. பாபாவுக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா? பாபாவுக்கு எல்லாமே தெரியும். அதனால பாபாவுக்கு மட்டும் மனசுக்கு தெரிஞ்சா போதுமா? மற்ற பக்தர்கள் எல்லாம் இப்பதானே வந்தாரு இவரு, இவருகிட்ட இவ்வளவு விஷயத்தை ஒப்படைக்கிறாரே பாபா அப்படின்னு நினைச்சிடுவாங்க இல்லையா? அதனால எந்த ஒரு தவறான எண்ணத்திற்கும் பக்தர்கள் ஆளாக கூடாது அப்படிங்கறதுல பாபா ரொம்ப உறுதியா இருந்தாரு. இந்த ஒரு காரணத்திற்காக பாபா என்ன பண்ணாரு, அந்த பிராமண பக்தரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு கடை தெருவுக்கு அனுப்புறாரு. கடை தெருவுக்கு அனுப்பி சில விஷயங்களை சொல்றாரு. இந்த காய்கறி, தக்காளி, வெங்காயம் இந்த மாதிரி சொல்லும் பொழுது அதுல மாமிசமும் அந்த லிஸ்ட்ல இருக்கு. ஒரு பிராமணர் அதை எப்படி ஏத்துப்பார் அப்படிங்கிறது நமக்கு புரியுது, பாபாவுக்கும் தெரியும். ஆனா மற்ற பக்தர்கள் என்ன நினைக்கிறாங்க?
இவர், அதாவது அந்த பிராமண பக்தர் எப்படி தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்த போறார் அப்படின்றத பாபாவும் தெரிஞ்சுக்கணும், மற்ற பக்தர்களுக்கும் தெரிய வைக்கணும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியா இருந்தாரு. அதனால அன்றைய தினம் பாபா பக்தர்களுக்கு தரக்கூடிய அந்த அன்னதானத்துல மாமிசத்தை சேர்க்கிறார். மாமிசத்தை வாங்கிட்டு வர சொல்றார் அந்த பிராமண பக்தர்கிட்ட. அந்த பக்தரும் எந்த ஒரு சலனமும் இல்லாம போறாரு. கடை தெருவுக்கு போறார். பாபா சொன்ன எல்லா பொருட்களையும் வாங்குறார். மாமிசத்தையும் சேர்த்தே வாங்குறாரு. மசூதிக்கு வந்ததும் பக்தர் வேற ஒரு வேலையை கவனிக்க ஆரம்பிச்சிட்டார். பாபா வழக்கமா 2 ஹண்டா வச்சு சமைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாமிசத்தை வாங்கி கொண்டு வந்த அந்த பிராமண பக்தர் தன்னுடைய வேலை முடிஞ்சாச்சு, பாபா சொன்ன வேலையை நாம செஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு முழு திருப்தியில அவர் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சமையல் வேலை இதெல்லாம் மற்ற பக்தர்களுடன் சேர்ந்து பாபாவும் செய்கிறார். எல்லா சமையலும் முடிஞ்சாச்சு. முடிஞ்ச பிறகு பாபா எப்போதுமே உணவு சமைத்த உடனேயே கடவுளுக்கு முதல் உணவை கொடுத்துடுவாரு. அந்த மாதிரி கொடுத்துட்ட பிறகு பாபா தன்னுடைய கையாலேயே மற்ற உணவை எடுத்து எல்லாருக்கும் பகிர்வாராம். இதுதான் ஒரு வழக்கம். அன்றைய தினமும் அதே போல உணவு தயாராகிடுச்சு. அந்த உணவை இறைவனுக்கும் படைச்சிட்டாரு பாபா. அதற்கு பிறகு அந்த உணவின் சுவை சரியாக இருக்கா அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிராமண பக்தரை கூப்பிடுறாரு. அவர் தானே வாங்கிட்டு வந்தார் இன்னைக்கு எல்லா காய்கறிகளையும் இந்த மாமிசத்தையும் அவர் தானே வாங்கிட்டு வந்தார். அதனால அவரை கூப்பிட்டு இந்த உணவு சரியா இருக்கா பாரு அப்படின்னு பாபா சொல்றாரு. அப்போ அந்த பிராமண பக்தர் அந்த உணவை சாப்பிட்டு இருப்பாரா, இருக்க மாட்டாரா? அவர் எப்படி சாப்பிடுவார்? அவர் பிராமணராச்சே, அத்தனை வேதங்களை தினப்படி சொல்லி இருப்பாரே, அவர் எப்படி இப்படி ஒரு செயலை செய்வார் அப்படின்னு நாம எல்லாம் யோசிப்போம். பாபாவை சுற்றி இருந்த மற்ற பக்தர்களும் அதுதான் யோசிச்சிருக்கணும். ஆனா பாபா இந்த மாதிரியான எந்த ஒரு நினைப்புக்கும் இடம் தரக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப உறுதியா இருந்ததால அந்த பிராமண பக்தரை அழைத்தார். அழைச்சு, இந்த உணவு தயாராகிடுச்சு, நீ காலையில கடை தெருவுக்கு போய் வாங்கிட்டு வந்த அந்த உணவு தான் இது, சரியா இருக்கா, இந்த உணவு சாப்பிடுவதற்கு ஏற்றதா இருக்கா அப்படின்னு பாருன்னு பாபா சொல்றாரு.
அந்த பிராமண பக்தரும் சரி பாபா நான் பார்க்கிறேன் அப்படிங்கிறாரு. பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு யோசனையும் அவர் செய்யல. உடனே அந்த உணவை எடுத்து வாயில போட்டாரு. உணவை எடுத்து வாயில் போடும் பொழுது பாபாவுக்கு அவருடைய உண்மையான பக்தி எப்போவோ தெரிஞ்சு போச்சு. ஆனா மற்ற பக்தர்களுக்கு அதை புரிய வைக்கணும் அப்படிங்கறதுல தெளிவா இருந்ததால அப்போ அந்த நொடி பாபா சொல்றாரு, மாமிசம் காலையில உன்னை வாங்கிட்டு வர சொன்னேன் இல்லையா, அந்த மாமிசத்தை கொண்டு நான் சமையல் பண்ணியிருந்தா அதை பற்றி நீ யோசிக்கவே இல்லையே, நீ பிராமணன் இல்லையா, இந்த உணவை சாப்பிட்டு சரியா இருக்கான்னு சொல்ல சொன்னதும் அதை நீ செஞ்சியே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேக்குறாரு பாபா. அப்போ அந்த பிராமண பக்தர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாபா நான் ஜாதி மதம் இதையெல்லாம் கடந்து உங்களுடைய சேவையில் மனம் உருகி இங்க வந்திருக்கேன். நீங்க எதை செய்தாலுமே அது சரியாக இருக்கும். என்னுடைய தாய் எனக்கு எப்படி துரோகம் இழைக்க மாட்டாளோ அதே போல நீங்களும் எனக்கு துரோகம் இழைக்க மாட்டீங்க, நல்லதுதான் செய்வீங்க அப்படிங்கிற முழு நம்பிக்கை உங்க மேல எனக்கு இருக்கு. மாமிச உணவாகவே இருந்தாலும் கூட நீங்கள் சொல்லும் பொழுது அதை நான் பரிபூரணமாக செய்வேன்னு சொல்றார் அந்த பக்தர். அப்போ பாபாவுக்கு புரியுது. பாபாவுக்கு ஏற்கனவே தெரியும், சுற்றி இருந்த மற்ற பக்தர்களுக்கு இவருடைய பக்தி தெரியுது. பிராமணராச்சே இவர் எப்படி சாப்பிடுவார்னு நாம நினைச்சிருந்தோம். இவர் எப்படியும் வந்து ஐயையோ நான் பிராமணன், நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு இவர் சொல்லுவார்னு நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா பாபா சொன்ன அடுத்த நொடியே உணவை எடுத்து வாயில போட்டுட்டாரே, எப்படி இது, எவ்வளவு ஒரு அன்பு, எவ்வளவு ஒரு பக்தி பார்த்தியா அவருக்கு அப்படின்னு மற்ற பக்தர்கள் பேச ஆரம்பிச்சாங்க. இதை கேட்கும் பொழுது அவருக்கு பொதுவா பெருமை வந்திருக்கணும், நம்மளை எல்லாம் இப்படி பாராட்டுறாங்களே அப்படின்னு ஒரு பெருமை வந்திருக்கணும். ஆனா எந்த ஒரு பெருமையும் அவருக்கு வரல. மாறா பாபா சொன்னதை நாம பரிபூரணமாக செஞ்சோம். எந்த ஒரு ஆராய்ச்சியையும் அந்த உணவுல அந்த பக்தர் செய்யல. இந்த உணவு சரியாக இருக்கா பாருன்னு பாபா சொன்னாரு. உடனே அவர் டக்குன்னு எடுத்து வாயில போட்டாரு. அவ்வளவுதான். இந்த ஒரு நிலை பாபாவுக்கு ரொம்ப ஒரு திருப்தியை கொடுத்துருச்சு. அதோட இல்லாம சொல்றாரு பாபா, பக்கத்துல ஒரு பானை இருக்கு இல்லையா, அதை மூடி இருக்கிற அந்த தட்டை எடு அப்படின்னு சொல்றாரு. அந்த தட்டை எடுக்கும் பொழுதுதான் அந்த பக்தர் பார்க்கும் போது தெரியுது, இரண்டும் தனித்தனி உணவுகள்.
அதாவது ஒன்று சைவ உணவு, மற்றொன்று அசைவ உணவு. பாபாவை சந்திக்க வர்றவங்க சைவமும் சாப்பிட்டாங்க, அசைவமும் சாப்பிட்டாங்க. அப்படிங்கிறதுனால பாபா அசைவத்தையும் ஒரு முறை சமைச்சிருக்காராம். அதற்கு பிறகு அந்த பக்தர் பாபாவினுடைய அந்த தாய் உள்ளத்தை நினைச்சு ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டாராம். நாம எது சாப்பிடுவோம், எது செய்வோம், நாம யாரு என்ன எதுவுமே பாபாவுக்கு தெரியாது. ஆனா நான் சைவம் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு பாபா உணர்ந்து மற்றவங்களுக்கும் அதை புரிய வைக்கணும், மற்றவங்களுக்கும் பாபா சொன்னதை நான் எப்படியும் செய்வேன் அப்படின்றத உணர்த்தணுங்கிறதுக்காக பாபா இந்த ரெண்டு உணவுல எது சைவம் எது அசைவம் அப்படின்றத சொல்லாம இந்த உணவை எடுத்து வாயில போடுன்னு சொன்னதும் நான் எடுத்து போட்டேன். அந்த ஒரு நிலை எல்லாருக்கும் என்னுடைய பக்தியை எந்த அளவுக்கு புரிய வச்சிருக்காரு அப்படிங்கிறத உணர்றாரு. பாபாவை கையெடுத்து வணங்குறாரு. அப்போ பாபா சொல்றாரு, என்னை தேடி வர்றவங்க யாருமே இதுதான் சாப்பிடணும் அதுதான் சாப்பிடணும்னு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. என்னை தேடி வர்றவங்க எது வேணும்னாலும் சாப்பிடலாம். இங்க வர்றவங்களுக்கும் அந்த திருப்தி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இதை செய்ய சொன்னேன். அதாவது அன்றைய தினம் அசைவம் நான் சமைக்க சொன்னேன். அதே போல உன்னுடைய பக்தியை நீ உன்னுடைய மனசுல எனக்கு கொடுத்திருக்கின்ற அந்த புனிதமான இடத்தை, புனிதமான பக்தியை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தணும். யாரும் நாளை உன்னை எந்த ஒரு விஷயத்திற்காகவும் உன்னுடைய பக்தியை குறைச்சு எடை போடக்கூடாது இல்லையா? நீ பிராமணன், நீ அந்த ஜாதி, நீ இந்த ஜாதி அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம மசூதிக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் உன்னை இந்த விஷயத்தை செய்ய சொன்னேன். ஆனா நான் உன்னுடைய புனிதத்தை எப்போதுமே கெடுக்க விரும்பல. அதனால இன்னைக்கு நீ சாப்பிட்ட உணவு சைவ உணவு தான், அசைவ உணவு தனியா இருக்கு. அது யாருக்கு வேணுமோ அவங்க சாப்பிடட்டும். நீ உன்னுடைய பக்தியில கரெக்டா இருக்க, அதுதான் எனக்கு வேணும். மற்ற பக்தர்களுக்கும் அது புரிஞ்சிருக்கும் இந்நேரம் அப்படின்னு பாபா சொல்றாரு. அந்த நிமிஷம் அந்த பக்தர் ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டாராம். நாம சொல்லாமலேயே பாபா எவ்வளவு விஷயங்களை கிரகித்து வச்சிருக்காரு, எவ்வளவு விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்காரு. அன்றைய தினம் எல்லாரும் நல்ல விருந்து சாப்பிட்டதாகவும், விருந்துன்னு சொல்ல முடியாது, பாபாவினுடைய கைப்பட்ட எந்த ஒரு உணவும் விருந்து தானே. அது மாதிரி பாபா எல்லாருக்கும் அந்த உணவை பகிர ஆரம்பிச்சாரு. பகிர ஆரம்பிக்கும் போது எப்போதுமே தன் கூட இருக்கக்கூடிய ஒரு நண்பர், அந்த நண்பருக்கு ஒரு டம்ளர் மோர் கொடுத்திருக்காரு. இந்த உணவை ஹெவியா சாப்பிட்ட அந்த நண்பர் மோரை பார்த்த உடனே ரொம்ப திகைச்சு போயிட்டாராம்.
என்னத்துக்கு இப்போ மோரை சாப்பிடுவதற்கு இடம் இருக்கா? நாம ஃபுல்லா சாப்பிட்டோமே, இதை எப்படி நாம சாப்பிட போறோம் அப்படின்னு பாபாவினுடைய நண்பர் யோசனை பண்ணாராம். இது நான் உனக்கு தர்ற கடைசி மோர், உனக்கு மறுபடியும் கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, அதனால நீ குடிச்சிடு அப்படின்னு சொன்னாராம் பாபா. உடனே அந்த நண்பர் என்ன நினைச்சாராம், நம்மளுடைய ஆயுள் முடிய போகுது போல, அதனாலதான் பாபா வந்து நமக்கு இதை தர்றாரு. பாபா எது சொன்னாலும் அது சரியா இருக்கும். ஒருவேளை இந்த மோர் சாப்பிட்ட பிறகு எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆகிடுச்சு அப்படின்னாலும் கூட பாபா கடைசியா தந்த உணவை சாப்பிட்டு நான் என்னுடைய கடைசி காலம் முடியுது அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன், அதனால இந்த மோரை நான் ஃபுல்லா சாப்பிடுறேன் பாபான்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு அந்த மோரை ஃபுல்லா சாப்பிட்டாராம். அதற்கு அப்புறமா ஒரு சில நாட்கள்ல பாபா நம்மை விட்டு பிரிகிறார். அதாவது பாபா மறைந்து விட்டார். அப்போதான் அந்த மோர் சாப்பிட்ட பாபாவினுடைய நண்பர் அவருக்கு எல்லாமே புரிஞ்சதாம். இந்த வாய்ப்பு உனக்கு மறுபடியும் கிடைக்காது அப்படின்னு இதை மனசுல வச்சுதான் பாபா அன்னைக்கு நம்ம கிட்ட சொல்லி இருக்காரு. எப்போ மறைய போறோம் அப்படிங்கிறத உணர்ந்திருக்காரு. பாபாவினுடைய நண்பர் அன்னைக்கு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காரு. பாபா கடைசியாக தன் கையால் தன்னுடைய நண்பருக்கு மோர் கொடுத்திருக்கார். அந்த நண்பரும் குடிச்சிருக்கார் அந்த மோரை. அதுதான் கடைசியாக நான் பாபா கிட்ட மோர் வாங்கி பருகிய தினம் அப்படின்னு சாய் சத் சரிதம்ல 38வது அத்தியாயத்துல நமக்கெல்லாம் பகிர்ந்திருக்காரு. இப்படி பாபாவின் பக்தர்கள் யாராக இருந்தாலும் பசியுடன் இருக்க கூடாது அப்படிங்கிறதுல பாபா ரொம்ப உறுதியா இருந்திருக்காரு. அதனாலதான் பாபாவினுடைய ஆலயங்கள்ல பெரும்பாலும் அன்னதானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். அதே போல பாபாவினுடைய பல விஷயங்கள் நமக்கு உணர்த்துவது என்னன்னா, யாரும் பசியோட இருக்காதீங்க, யாரும் வைத்த காய போட்டுட்டு என்னை கும்பிடாதீங்க, இதுதான் பாபா சொல்வாரு. பாபாவினுடைய பக்தர்கள் யாராக இருந்தாலும் விரதம் அப்படிங்கிறது நம்மளால முடிஞ்சா மட்டும்தான் இருக்க முடியும். பசியுடன் எந்த ஒரு இறைவனை வழிபட்டாலும் அந்த வழிபாடு அப்படிங்கிறது பூர்த்தி ஆகாது. பாபாவினுடைய தெளிவான ஒரு கருத்து இது. அதனாலதான் பாபாவினுடைய ஆலயங்கள்ல அன்னதானம் இன்னைக்கும் இருக்கு. பாபாவை வழிபட்டுட்டு நாம திருப்தியா அந்த அன்னதானத்தை சாப்பிடும் பொழுது நமக்கு கிடைக்கின்ற அந்த அலாதியான மன நிம்மதி அப்படிங்கிறது வேற எங்கே போனாலும் கிடைக்காது. இதுதான் சாய் சத் சரிதம் 38வது அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த சாய் சத் சரிதம் 38வது அத்தியாயம் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன்.
ஜெய் சாய்ராம்.